சார், என் பணம் சார், நான் என் உழைப்பு.
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உங்க ரோடு கிடையாது இது.
சார், ரோட்ல
ரோடு உங்க ரோடு கிடையாது. ரோடு உங்க ரோடு
30 பேர் வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம்?
அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு.
நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி நாலு வாட்டி என்ன சார்?
போய் பாரு. தம்பி, அதிகாரி போய் பாரு.
நாலு வாட்டி பாத்துட்டேன். நாலு வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு நேரம் உட்கார் காலை உயர்ந்த மாதிரி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பாத்துக்கிறேன், கடன் வாங்கி பாத்துக்கிறேன். ஒரு நாள் ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிரின்ற இப்ப வந்து மயிரின்ற நாலு வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்.
அவர் தான் சார் பேசினார்
30 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன். மயிரின்ற மயிறு வெளியே போடான்ற.
இந்த சம்பவத்தை பாருங்க. இது வந்து இந்த அப்புக்கடை பிரியாணி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிரச்சனையாக வந்து ஓடிட்டு இருக்கு. அந்த ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கும் இந்த அப்புக்கடை பிரியாணி ஓனருக்கும் வந்து ரொம்ப இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து என்ன பிரச்சனை, ஏன் இந்த கடைக்கு வந்து சீல் வச்சாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க, தேவையான அளவுக்கு அந்த கடையில் வந்து கிச்சனில் வந்து சுகாதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சீல் வச்சுருக்காங்க. ஏன்னா சுற்று வட்டாரத்தில் நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் வந்து இவர் கடை பேரில் வந்து போயிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த அளவுக்கு வந்து கம்ப்ளைண்ட் போனதுனால தான் அந்த கடைக்கு வந்து சீல் வச்சதாக அவங்க தரப்பில் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இவர் தரப்பில் என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னாங்க, இங்கே உள்ள சுற்றி உள்ள மக்களும் நபர்களும் சரி, அதில் மற்ற உள்ள வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வந்து என்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க வந்து போராமைப்படுறாங்க. அந்த போராமை தான், அந்த போராமைக்கு வந்து நான் வந்து ஆடிக்கார் அதுன்னு சொல்லிட்டு நிறைய வாகனங்கள் வந்து வாங்கியிருக்கேன். அதனால் அந்த போராமையை தாங்கிக்க முடியாத சக்திகள் தான் வந்து எனக்கு எதிராக அந்த மாதிரி வந்து செயல்படுறாங்க. இவர் வந்து நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு ரொம்ப கதற மாதிரி வந்து பேசுகிறாரு. ஏன் ஏழைகள் வந்து முன்னேற்றத்துக்கு வரக்கூடாதா, வந்தவங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து எழுப்புறாரு. அந்த கேள்விகள் கேட்கும் போதே நமக்கே வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படி இந்த அப்பு கடை பிரியாணி அப்படிங்கிற அந்த ஓனர் உரிமையாளர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாங்க, போராமை எனக்கு காரணமாக தான் என்னை வந்து இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் இந்த தேவையான அளவுக்கு நான் வந்து அவங்க சொல்கிற அனைத்து முயற்சியுமே நான் வந்து செயல்பட வந்து முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. போராமையும் காரணமாக இருந்தாலும் கூட சுகாதாரம் இல்லைன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும்
இவர் தான் ஃபுட் ஆஃபீஸரு.
நடவடிக்கை எடுப்பாங்க.
அதை பாருங்க.
ஆனால் சுகாதாரம் அப்படிங்கிறது 100% எந்த கடையிலையும் வந்து இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு தான் வந்து சுகாதாரமாக இருக்க முடியும். என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா, ஏன் இந்த அப்பு கடை பிரியாணி மட்டும் தான் கிடைச்சதா, மற்ற உள்ள நிறைய கடைகள் இருக்குல்ல, அதையும் போய் செக் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம்.